கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஒரு செய்தியை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள தேவன் தந்த நல்ல கிருபைக்காய் நான் தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களையும் கிறிஸ்துவுக்குள் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தில் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு ஆயுதங்கள் வாய்க்காது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்களித்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கு அவர் வாக்களிக்கும் பொழுது என்ன எழுதியிருக்கிறது என்பதை பார்க்கும்போது, தேவன் சொல்லக்கூடிய காரியத்தை ஏசாயா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமாக உரைத்ததை நாம் பார்க்க முடியும். அங்கு முதலாவது நாம் பார்க்கும்போது அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது 54ஆம் அதிகாரம் ஏசாயா 9ஆம் வசனம், இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளப்பெருக்குக்கும் நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்று உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைப்பெறுந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அங்கு வாசிக்கிறோம். அதற்கு பின்பாக நாம் கடைசியாக வாசிக்கும்போது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று அவர் முடிக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்று விசுவாசிகளுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழுப்பி கொண்டு வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வாக்கு, அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாமல் காத்துக்கொள்வார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
எனவே நமக்கு விரோதமாக எவ்வளவு ஆயுதங்கள் உருவாக்கினாலும் அது வாய்க்காத போகும். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவோ குற்றம் சுமத்தினாலும் நீங்கள் அவைகளை எதிர்த்து நிற்க முடியும். நமக்காக வழக்காடுகிற தேவனுண்டு. எனவே அவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. மனிதர்களுக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும், பிசாசு உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் நிலை நிற்பதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு பட்சத்தில் எதிர்ப்பு இருக்கலாம், விரோதங்கள் இருக்கலாம், ஆனாலும் அது நிலை நிற்பதில்லை. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் என்ன செய்ய முடியும்? மனிதனும் ஒன்று செய்ய முடியாது, பிசாசும் ஒன்று செய்ய முடியாது. எனவே தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தரை ஆராதியுங்கள். இவ்வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபியுங்கள். எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று சொல்லி, தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் தேவனை ஆராதியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, தானியேலுக்கு விரோதமாக அநேகர் எழும்பினார்கள் என்று தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். தானியேலுக்கு விரோதமாக பிரதானிகள் எழும்பினார்கள். அது மட்டுமல்ல, சிங்க குகையில் தூக்கி போடவும் செய்தார்கள். அவன் தூக்கி போடவும் பட்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தவில்லை. எனக்கு அருமையானவர்களே, தானியேல் கூட கர்த்தர் இருந்ததினால் அவனுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட அந்த ஆயுதம் வாய்க்கவில்லை. துஷ்ட ஆமோன் இஸ்ரவேலுக்கு விரோதமாக, மொர்தெகாய்க்கு விரோதமாக செயல்பட்டான் என்பதை வேதம் சொல்லுகிறது எஸ்தர் புஸ்தகத்தில். அங்கு என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, தன் உண்டாக்கின தூக்கு மரத்திலே யாரை அவன் தூக்கிலே போட நினைத்திருந்தானோ அதே தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கிலிடப்பட்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காது. ஒருவேளை நினைக்கலாம், ஆமோனை போல மொர்தெகாயை தூக்கில் போட நினைக்கலாம். ஆனால் முடிவு கர்த்தரிடத்தில் உண்டு. அது வேறு திசையிலே திருப்ப அவரால் முடியும். அதே போல உங்களையும் அவர் மாற்றி அமைப்பார். உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் பேசினாலும் உங்களை ஒன்று செய்ய முடியாது எனக்கு அருமையானவர்களே. காரணம், மரணத்தையும் பாதாளத்தையும் வென்ற இயேசு நம்மோடு கூட உண்டு. மரணத்தை வென்றவர், பாதாளத்தை வென்றவர் உங்களோடு கூட இருக்கிறார். சைத்தானின் தலையை சிலுவையில் நசுக்கினவர் நம்முடைய கர்த்தர். ஆகவே எந்த மந்திரவாதமும் வல்லமையும் பில்லிச்சூனியங்களுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எனவே பயப்படாதீர்கள். விசுவாசியாகிய நமக்கு வேதத்தில் வாசிக்கும் போது பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் நாம் இருப்பதினால் அவருடைய கையிலிருந்து யாரும் நம்மை பிரித்தெடுக்க முடியாது. எனக்கு அருமையானவர்களே, தாவீதுக்குள் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம், நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தது. கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார் என்று அவர் எப்பொழுதும் அறிக்கை செய்ததை நாம் பார்க்க முடியும். என்னை எதிர்த்து வரும் கரடியானாலும் சிங்கமானாலும் அது கோலியாத்தானாலும் அது யாராலும் ஒன்று செய்ய முடியாது என்ற நம்பிக்கை, விசுவாசம் கர்த்தர் பட்சத்தில் இருந்தது நிமித்தமாக தாவீது எல்லாவற்றையும் வென்றார் என்று பார்க்கிறோம். தைரியமாயிருங்கள் எனக்கு அருமையானவர்களே. நாமும் தாவீதைப் போல தைரியமாயிருப்போம். உங்களை தொடுகிறவன் தேவனுடைய கண்மணியை தொடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதத்தையும் கண்டு பயப்பட வேண்டாம், அது வாய்க்காது. கர்த்தர் தாமே எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீர்கள், திகையாதீர்கள். தேவன் நம் பட்சத்தில் உண்டு. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.